Blast பிளாஸ்ட்னு ஒரு ஒரு சேனல் தரம்னாலே நீங்கள் தான் பேசிட்டு இருக்கிறீங்க. அப்படின்னா காண்டு உங்களுக்கு விஜய் மேலே? எல்லாருமே வந்து கோட்டீஸ்வரனை வந்து அப்படிதான் பார்க்குறாங்க, விஜய் மேலே வன்மத்தோட கக்குறாரு.
கரெக்டாக அரசியல் புரிதல் கம்மியாக இருக்குது அந்த கட்சியில். அந்த கட்சியில் ஆளுமையாக அவர் வராரு அப்படின்னும் போது இப்போ ஜெகன் மாதிரியே நீங்களும் வந்து வெள்ளை சட்டையும் காக்கி பேண்ட்டும் போட்டுக்கிறீங்க.
ம் ம் சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டாருன்னா
அப்போ நீங்களும் ஜெகனும் ஒன்றா? பனையூர் மக்கள் என்னங்க பாவம் பண்ணாங்க? ஊருக்கு வெளிக்கே ஒதுக்குப்புறமா இருக்கிறதா அங்கே போய் வீடை வாங்கி ஏதோ கட்டிக்கிட்டு காத்தோரமாக கடலோரமாக இருக்கிறாங்க. அங்கேயும் போயிட்டு அங்கே போயிட்டு உட்காந்து விஜய் அண்ணா வந்துட்டாருன்னா இது என்ன நாயன்?
ஊழலை ஒழிக்கணும், அதுதான் பிரதானம் சொல்கிறாரு. அந்த ஒன்றரை கோடி விவகாரம், அந்த ஒன்றரை கோடி விவகாரத்துக்கு அவரோட கட்சியோட தேசிய செய்தி தொடர்பாளர் என்ன சொல்கிறாருன்னா, அன்னைக்கே ஃபைன் போட்டிருக்கணும், இன்றைக்கி ஏன் ஃபைன் போடுறீங்க?
அன்னைக்கே நீங்கள் உண்மையை சொல்லியிருக்கணும். அன்னைக்கு வந்து அப்போ அந்த பணத்தை பதுக்கி இருக்கக்கூடாது. என்ன சிக்கல்னா, இன்கம் டேக்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இது நாங்களாக கண்டுபிடிச்சோம், நாங்கள் வீட்டுக்கு ரைடு போகலைன்னா எங்களுக்கு இவர் இவ்வளோ பணம் வாங்கினது தெரியாது,
ஸோ அந்த பணம் பதுக்கப்பட்டிருக்கும்.
பணத்தை பதுக்கி இருக்கிறாரு, இவர் எங்களுக்கு சொல்லலை, இது கருப்பு பணம், அதனால தான் நாங்கள் ஃபைன் போடுறோன்றாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் அப்போ போடல இப்போ போடல, காலதாமதமோ இந்த ரிட் ஆஃப் சர்ச்சியோராரி சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா, இப்போ வருமானத்துறைன்னா அந்த துறையை எடுத்து அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போக போகிறாங்களா? அந்த காசு யாருக்கு வரப்போகுது? அரசு கஜானாக்கு வரப்போகுது.
அவர் எப்போ தான் பேசுவார்?
இது வந்து ரொம்ப கடினமான கேள்வி கேட்குறீங்க நீங்கள், உங்களுக்கே தெரியும் அவர் பேச மாட்டார்.
ம் ஏன்னா வர்றவங்கெல்லாம் நாங்கள் யார்?
ஐயா
அவரோட வாய்ஸ் தானே. அவர் வாய்ஸை எப்போ கேட்குறது? உங்கள் வாய்ஸை கேட்டுருந்தா.
அவரு காசு கொடுத்தா பாடுவார், பேசுவார், படத்தில் நடிப்பார்.
இப்போ நீங்கள் சொல்கிறது படி பார்த்தா டைம் டு லீடு வந்து இப்போ யாருக்கு? இப்போ எடப்பாடி அவர்களுக்கா விஜய்க்கா?
டைம் டு லீடு விஜய் சொல்லலாம், ஆனால் அந்த படம் வராது. எல்லாரும்
விஜய்க்கு அப்போ டைம் சரியில்லை, இப்போ டைம் நல்லா இருக்குல்ல.
எப்பயுமே டைம் சரியில்லை. ஐயோ இவ்வளோ கூட்டமா அப்படின்னு அந்த ஒரு பயம் வரும் இல்லையா?
திராவிட கட்சிகள் அலறுகின்றன அப்படிதானே தமிழ்லைன் போடுறாங்க.
அப்பதானே நாலு பேர் பார்ப்பாங்க. சீரிப்பா இந்த விஜய்காரு.
சரி, விஜய் மாதிரியே காப்பி அடிக்கிறாங்கன்றாங்க, விஜய் மாதிரியே செல்ஃபி எடுக்கிறாங்க, விஜய் மாதிரியே ராம்பாக் போறாரு சிஎம், அதெல்லாம் போட்டு கலாய்க்கிறாங்களா? அதை எப்படி பார்க்குறீங்க?
கொஞ்சம் கரூர் விஷயத்துல காவல்துறை கண்டி வேலையை செய்யலை, ஆம்புலன்ஸ்லாம் அங்கே உடனே வந்து இல்லைன்னா கண்டிப்பாக இன்னும் ஒரு எழுபது எண்பது பேர் செத்துருப்பாங்க.
பிஜேபிக்கு மட்டும் சார்னு வீடியோ போடலை.
இல்லை சாருன்னு வேறு விட அவங்க சாரை வந்து வீடியோ போட்ட சாரை தூக்கின்னு போய் பத்திரமா அவங்க வாங்க சார் ப்ளீஸ்ன்னு கூட்டின்னு போயிட்டாங்கன்னா, பாஜகவை பற்றி இந்த சிபிஐ கேஸ் முடிகிற வரலாம் அவர் எதுவும் பேச மாட்டார்.
Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் பல முக்கியமான விஷயங்கள் பற்றி பேச போகிறோம். அதை பற்றி பேசுறதுக்காக நம்முடைய நண்பரும் மூத்த பத்திரிகையாளருமான koteeswaran அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் நண்பா.
வணக்கம் நண்பா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
பிளாஸ்ட் பிளாஸ்ட்னு ஒரு ஒரு சேனலில் தரம்னாலே நீங்கள் தான் பேசிட்டு இருக்கிறீங்க. அப்படின்னா காண்டு உங்களுக்கு விஜய் மேலே? இல்லை, ஓப்பனாக கேட்குறேன். ஏன்னா எல்லாருமே வந்து koteeswaran வந்து அப்படி தான் பார்க்குறாங்க, விஜய் மேலே வன்மத்தோட கக்குறாரு.
கரெக்டு. அரசியல் புரிதல் கம்மியாக இருக்குது அந்த கட்சியில். அந்த கட்சியில் வந்து அரசியல் புரிதல் அதிகப்படுத்தணும் அப்படின்ற ஒரு ஒரு உயர்ந்த நோக்கமாக தான் தவிர்த்து மற்றபடி அல்பத்தனமான சந்தோஷம்லாம் எதுவும் இல்லை. அதாவது அவங்க நினைக்கிறாங்க. அதாவது என்னென்னா, ஒரு தொண்டர்களுக்கு வந்து தங்களுடைய கட்சி மீது ஒரு நம்பிக்கை, ஒரு பாசம் இருக்கும். அந்த உணர்வு வந்து தவெக தொண்டர்களுக்கு இருக்குது. விஜய் அவர்கள் மீது ஆசை இருக்குது. பட் அங்கே பிரச்சனை என்னென்னா, தொண்டர்களால் பெரிய பிரச்சனைன்றதை விட இந்த தலைமை வந்து எப்படி தொண்டர்களை அரசியல் படுத்துகிறாங்கன்றதான் ஒரு பிரச்சனையாக இருக்குது. உதாரணத்துக்கு அந்த விசில் சின்னம் வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அடிக்கடி அதை போய் ஊதுறது, அதனால ஒரு சில பிரச்சனைகள் வருது. நாம் தமிழர் கட்சி அங்கே தேனியில் போய் கூட்டம் போடுறாங்க அப்படின்னும் போது அங்கே போய் ஒரு மூணு நாலு வண்டியில் போய் அங்கே கலாட்டா பண்ணுறது. அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் அங்கே வந்து நாங்கள் பஞ்சாயத்து பண்ணுவோம் அப்படின்றது. அப்போது அந்த வாழ்க்கையில் அரசியல் தன்மை
இல்லை, இதெல்லாம் தாண்டி போய் கோயிலுக்கு, புனிதமான கோயிலில் போய் அங்கேயும் விசில் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அங்கே போய் இப்போ திருச்செந்தூரா எந்த கோயில்னு தெரியல, அங்கே போய் விசில் அடிக்கிறது, அப்புறமா வந்து கொடியை வந்து கிஃப்டாக கொடுக்கறது, கல்யாணத்தை போய் கிஃப்டாக கொடுக்கறது, அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு வந்து
கோயிலில் விசில் அடிச்சாங்க. இப்போ கல்யாணத்தில் போய் கிஃப்டாக கொடுக்குறது, இப்போ ஸ்டேடியத்தில் போய் விசில் அடித்து ஐசிசியில் வந்து விசிலே உள்ளே கொண்டு வரக்கூடாது.
அதான் அது மாதிரி ஒன்று கொஞ்சம் அது ஒரு ஒரு மெச்சூர்டாக அவங்க ஆகணுன்றது தான். ஏன்னா அவங்களும் வந்து நம்மவர்கள் தான், நம்ம வீட்டு குழந்தைங்க தான் விஜய் அவர்களை பிடித்து போகிறாங்க. யாரும் ஆந்திராவிலேருந்தோ இதோ கேரளாலேருந்தோ இல்லை ஹாங்காங்லேருந்தோ வரல. அதனால் அவங்க வந்து அது ஒரு கட்சியாக வரணும், அது ஒரு நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு போட்டி தரணும் அப்படின்னும் போது அரசியல் மயமாக்கப்படணும் அந்த கட்சி. இன்னொன்று ரொம்ப முக்கியமான விஷயம், உழைக்கணும். விஜய் அவர்கள் வீட்டை விட்டு, பனையூர் பங்களாவை விட்டு பொதுமக்களை வந்து சந்தித்து அரசியல் பண்ணணுன்றது தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே, இப்போ மறுபடியும் வந்து விஜயோட அரசியல் பார்வைன்றதை விட, ஏன்னா அவர் தொலைநோக்கு பார்வை தான் பார்க்கணும். ஏன்னா அவர் வீட்டிலேருந்து தான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் கல்ச்சர்லேருந்து தான் இருக்கிறாரு, எப்போது வருவார். பட் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கரெக்ட் டைமுக்கு போயிடுறாரு. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர் ஒரு விஷயத்துல தெளிவாக இருக்கார். அவருக்கு தேவை அப்படின்ற விஷயங்கள்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கார். உதாரணத்துக்கு சிபிஐ ஆஃபீஸ்க்கு போகணும் அப்படின்னா முன்னாலே போயிடுறாரு.
இல்லை, அது முதல்ல லேட்டாக போயிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை கரெக்டாக போனார்.
இல்லை இல்லை முத நாளுமே வந்து சிபிஐ ஆஃபீஸ்க்குலாம் லேட்டாக போக முடியாது, சம்மன் கொடுத்து கூட்டின்னு போயிடுவாங்க ஒருத்தர்.
ம் ம்
அதனால எங்கே எப்படி போகணுன்றதுலாம் அவருக்கு தெரியும்.
ம்
ஷூட்டிங்க்கெல்லாம் அவர் டிசிப்ளினாக போவார்ன்றதை பார்த்துருக்கோம். மலேசியா ஆடியோ லான்ச்சுக்கு முன்னாடி போனார். அப்புறம் இப்போது ஜெகன் ரெட்டி அவர்கள் வீட்டில் ஒரு கல்யாணம் இருந்தது, அதில் கூட பார்த்தீங்கன்னா ரிசப்ஷனுக்கு கூட பார்த்தீங்கன்னா கூட்டம் வரும்.
ரிசப்ஷனுக்கு
அங்கே போய் சொல்ல முடியாதுல்ல, அவங்க வந்து இப்போ நாங்களும் பெரிய ஆள் தான், தயவுசெய்து வரியா இல்லைன்ற மாதிரி போயிடும். அதனால் அங்கேயுமே போயிட்டு ஒரு ஒரு டீசெண்டாக நடந்துக்கிறது.
அந்த எலைட் க்ரௌடும் அவரோட செல்ஃபி எடுக்கிறாங்க.
எலிட் க்ரௌடுக்கும் பிடிக்குங்க. அவரும் நடிகர்.
விஜய் எல்லாருக்கும் பிடிக்கும்.
விஜய் பிடிக்காதவங்க கம்மி தான், விஜய் பிடிக்கிறவங்க நிறைய இருக்கும். பட் அதை வச்சுட்டு ஓட்டு அதிகமாக போடுவாங்கன்னு நினைக்கிறது தான் தப்பாங்க.
ம்
அரசியல்வாதி அரசியலுக்கு, சினிமா நடிகர் சினிமாக்கு. அப்போ அந்த புரிதல் இல்லாததான் அங்கே பிரச்சனை. அப்போ விஜய் அவர்கள் வந்து தன்னை அரசியல் படுத்தி அவரும் அரசியல்வாதியாக மாறினார்னா அப்போ ஓகே, அரசியல் ஆளுமையாக அவர் வராரு அப்படின்னும் போது, இப்போ ஜெகன் மாதிரியே நீங்களும் வந்து வெள்ளை சட்டையும் காக்கி பேண்ட்டும் போட்டுக்கிறீங்க, அப்போ நீங்களும் ஜெகனும் ஒன்றா?
ம். ம்.
ஜெகன் வந்து அவங்க அப்பா மறைவுக்கு பிறகு மிக கடுமையான போராட்டங்களெல்லாம் சந்தித்தார். ஒரு பத்து வருஷம் வந்து கிட்டத்தட்ட எதிர்கட்சி அரசியல் மாதிரி பண்ணார். சந்திரபாபு நாயுடு போன்ற ஒரு முன்னணி அரசியல் எதிர்த்து, சோனியா காந்தி அவர்களை எதிர்த்து
சோனியா காந்தியை எதிர்த்து வந்தாரு. அவருக்காகவே ஆந்திரா உடைக்கப்பட்டது.
உடைக்கப்பட்டது. அப்போ சோனியா காந்தி அப்படின்றதை தாண்டி மத்திய அரசு, ஒரு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு அரசை, ஒரு பிரதமரை Full power C B I இருக்கும்.
Full power.
அப்போது இந்த இன்கம் டேக்ஸ் இதெல்லாம் இருந்தது. அவ்வளவும் இருந்த போது அதை எதிர்த்து அதுக்கப்புறம் பாத யாத்திரை போனார். இப்போ ஜெகன் போன இடத்துல தான் கூட்டம் சேர்ந்தது. இன்னொன்று, இப்போ கரூரில் வண்டி ஸ்டாம்பீட் நடக்கலை, சந்திரபாபு நாயுடு போய் ஒரு சில இடத்துல கூட்டம்லாம் போட்டப்போ ஸ்டாம்பீட் நடந்தது. அப்போ எனக்கு ஒண்டி தான் கூட்டம் வரும், மற்றவங்களுக்கு கூட்டம் வராதுன்றது கிடையாது. சிரஞ்சீவிக்கும் கூட்டம் வந்ததெல்லாம் இருக்குது. எம்ஜிஆருக்கு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி போனப்போ கூட்ட நெரிசடியில் நிறைய நெருக்கடியில் திண்டுக்கல்ல இறந்ததெல்லாம் இருக்குது. அப்போது அதை ஒரு ஒரு லெவலுக்கு மேலே அதை வந்து ஒரு ஒரு சாதாரணமான ஒரு இயல்பான ஒரு விஷயமா விஜய் மாறணும்.
ம்.
ஆனால் அவர் இயல்பான ஒரு நபராக மாற தயங்குறார், உழைக்க தவறுகிறார். அதான் இங்கே சிக்கல்.
இப்போ எல்லாருமே வந்து வேட்பு மனுக்கள் வாங்கிட்டு இருக்காங்க. அதில் விஜய் கட்சியில் தான் பிளாஸ்ட் பிளாஸ்ட்னு ஐம்பதாயிரம் விற்றுருக்கு அப்படின்ட்டுருக்காங்க. அதை பெருமைப்பட பேசிக்கிறாங்க இன்னும் வந்து மக்கள். ஆனால் இதே மாதிரி அதே ஒரு நேரத்தில் நகைப்புக்குரிய வகையில் வந்து பனையூருக்கே வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காங்க, விஜய் அதில் நிற்கணுன்ட்டு.
ம்
அப்படி ஒரு தகவல் வெளி வந்திருக்கு.
அதுங்க ஒரு வேட்பு மனு தாக்கல்ன்றது வந்து ஒரு ரொம்ப ஒரு கட்சிக்கு முக்கியமான ஒரு விஷயம். நீரோட்டமாக கட்சி ஆஃபீஸ் இருக்கணும். கட்சி ஆஃபீஸ்க்கு வர வச்சதெல்லாம் தப்பு இல்லை. நீங்கள் வந்து ஃபார்மை வந்து ஏதோ ஜெராக்ஸ் கடையில் வந்துட்டு கலர் பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுக்குற மாதிரி எல்லாருக்கும் வந்து கொடுத்து விட்டுக்கிறீங்க நூறு ரூபான்ட்டுன்னு. ஸோ ஒரு அடிப்படை தகுதி என்பதை தாண்டி எவ்வளோ பேருக்கு கொடுக்கணும். அது சினிமா டிக்கெட்டு கிடையாது. வந்து ஒரு ஒரு பத்து லட்சம் பேர் படம் பார்க்கணும், இல்லை வந்து ஒரு ஆயிரம் ஸ்க்ரீனில் ரிலீஸ் பண்ணுறோம், அப்படி கிடையாது. என்ன பேசிக்காக வந்து எங்கள் கட்சியில் நிறைய பேர் சீட்டு கேட்குறாங்க அப்படின்றது. கிட்டத்தட்ட உங்களோட அந்த தேர்தல் நாமினேஷனையும் உறுப்பினர் அட்டை மாதிரி ஆக்கிட்டீங்க. ஒரு சின்ன சாம்பிள், நீங்கள் வேட்புமனு நீங்கள் ஃபைல் பண்ணனா உங்கள் தொகுதியில் ஒரு நூறுல நூ நூற்றி ஐம்பது தவெக நிர்வாகிகளோட கையொப்பம் இருக்கணும், போய் வாங்கினு வா அப்படின்னாலுமே அது ஸ்ட்ரீம்லைன் ஆகிருக்கும். அப்போ அவங்களுக்கும் என்ன ஆகும், ஓ நான் அப்போ கட்சியில் சேரணும், நான் சீட்டு வாங்கணும்னா எனக்கு சொந்த கட்சிக்காரங்க ஒரு நூற்றம்பது பேர் தயவு தேவை. அப்படி வச்சிருந்தா கட்சி என்ன நிலைமையில இருக்குது, என்ன நீரோட்டத்தில் இருக்குன்ற மாதிரி தெரியும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். அதை விட்டுட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா வரவங்க எல்லாருக்குமே வந்து நாமினேஷன் பேப்பர் கொடுத்துட்டாங்க. அதனால் அங்கே போக்குவரத்து நெரிசல் அதெல்லாம் இப்போ பனையூரில் வர வேண்டிய ஓட்டே அவருக்கு வராது. அதுதான் நிலவரம். ஏன்னா ஜனங்களை பொறுத்தவரை என்ன நினைப்பாங்கன்னா, இப்போ நீங்கள் ந நடிகராக இருக்கும்போது ஒரு அரசியல் கட்சி தொடங்கினது போய் இப்போவே நாளைக்கு நீங்கள் முதலமைச்சரானால் இப்போ பனையூர் எங்கள் வீடு இல்லாமல் போயிடும்.
ம்.
தொண்டர்கள் வரதான் போகிறாங்க விஜய் அண்ணாவை பார்க்கறதுக்கு, அது குறைஞ்ச போகிறதில்ல. இப்போ தொண்டர்கள்கிட்ட வாக்குவாதம் பண்ணுறது காவல்துறை அங்கே போடப்படும். காவல்துறைக்கிட்டையும் போய் சொல்லணும், சார் காவல்துறை என்ன சொல்லணும், சுற்றின்னு போங்கன்னு. தொண்டர்கள் என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கு முன்னாடி வண்டியை விட்டு போவாங்க.
இல்லை, அவங்களுக்கு ஒரு ஐடி கார்டு போடுவாங்கல்ல, அந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஐடி கார்டு நீங்கள் கேட்டு வாங்க.
எவ்வளோ பேர்
ஆனால் ஒரு விஐபி சீஃப் சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டாருன்னா
பனையூர் மக்கள் என்னங்க பாவம் பண்ணாங்க, ஊருக்கு வெளிக்கே ஒதுக்குப்புறமா இருக்கிறது அங்கே போய் வீடை வாங்கி ஏதோ கட்டிக்கிட்டு காத்தோரமாக கடலோரமாக இருக்கிறாங்க. அங்கேயும் போயிட்டு அங்கே போயிட்டு உட்காந்து விஜய் அண்ணா வந்துட்டாருன்னா இது என்ன நியாயம்னு புரியல எனக்கு. இதே பிரச்சனை தானே ஐயா ரஜினிகாந்துக்கு இருந்தது.
ஓகே, இப்போ ம்
அம்மையார் ஜெயலலிதாவோட ரஜினி அவர்களுக்கு என்ன, ரஜினிக்கு வந்த சினிமா வாய்ப்பு அம்மையார் ஜெயலலிதா ஹீரோவாக நடிச்சுட்டு போயிட்டாங்களா, இல்லை ரஜினி அவர்கள் எம்ஜிஆர் காலத்தில் எதனா ப்ரொடக்ஷன் ப்ரொடக்ஷனில் எதனா சண்டையா? அதெல்லாம் இருந்துட்டு அரசியலுக்கு வ வந்ததுக்கப்புறம் இவங்க பாதை தனியாயிடுச்சு, அவர் பாதை தனியாயிடுச்சு. ஆனாலும் அதிமுக தொண்டர்கள் வந்து நிற்கிறாங்க, ரஜினி ரசிகர்கள் வர முடியலன்னும் போது காவல்துறை கெடுபிடி இருக்குது. அந்த ஒரு பிரச்சனையில தான் அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த உரசல் பெருசாகி ஆட்சி மாற்றத்துக்கே போச்சு.
சின்ன கிளாஷ் வந்து பெருசாச்சு. ம்
ரஜினி அவர்கள் வந்து அம்மையார் ஜெயலலிதாவை சேலஞ்ச் பண்ண போய் இதுக்கப்புறம் தமிழ்நாட்டை யாரும் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் ஐயா ஜி கே வாசன் அவங்க அப்பா மூப்பனார் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி தமிழ் மாநில காங்கிரஸ் ஒரு ஒரு நல்ல கூட்டணி அமைச்சு திமுகவுக்கு வெற்றி பெற வச்சு. அதனால விஜய் அவர்கள் கொஞ்சம் இதெல்லாம் யோசிச்சு பார்த்து அரசியல் பண்ணணும். அவர் வந்து தானே எல்லாத்தையுமே பண்ணிடலாம்னு நினைக்கிறாரு.
இப்போ வந்து ஊழலை ஒழிக்கணும், அதுதான் பிரதானம்னு சொல்கிறாரு. அந்த ஒன்றரை கோடி விவகாரம், அந்த ஒன்றரை கோடி விவகாரத்துக்கு அவரோட கட்சியோட தேசிய செய்தி தொடர்பாளர் என்ன சொல்கிறாருன்னா, அன்றைக்கே ஃபைன் போட்டிருக்கணும், இன்றைக்கி ஏன் ஃபைன் போடுறீங்க?
ம்
இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அன்னைக்கே நீங்கள் உண்மையை சொல்லியிருக்கணும். அன்னைக்கு வந்து அப்போ அந்த பணத்தை பதுக்கி இருக்கக்கூடாது. அதுதான் இன்கம் டேக்ஸ் சொல்லுது. இன்கம் டேக்ஸில் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க, கோர்ட்டில் இதெல்லாம் பேசியிருக்காங்க. கோர்ட்டில் நீதிபதி ஃபுல்லாக கேட்டுட்டு எங்களுக்கு வந்து இது உள்ள தலையிடுறதுக்கு எந்த முகாந்திரமும் இல்லை, எல்லாம் முறையாக தான் இருக்குது தெளிவாக சொல்லுங்க.
நீதியரசர் தெளிவாக சொல்லியிருக்காரு.
ஜஸ்டிஸ் செந்தில்குமார் ராமமூர்த்தி அவர்கள் வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து it's purely based on merits. முப்பத்தேழு பக்கம் முப்பத்தேழு பக்கமாக நான் படித்து ஃபுல்லாக படித்து பார்த்தா முப்பத்தேழு பக்கத்துலேயும் ஒரு ஒம்பது கேஸில் அவ சொல்லி அந்த ஜட்ஜ்மெண்ட் நடந்திருக்கு.
நீங்கள் ஃபுல்லாக படிச்சிருக்கீங்க அதை.
அதாவது இந்த கோர்ட்டில் இந்த தீர்ப்பு சொல்லியிருக்கு, இந்த கோர்ட்டில் இந்த தீர்ப்பு சொல்லியிருக்கு. அதில் வாதம் பிரதிவாதம் எல்லாம் கேட்டு பேசிக்காக என்ன சிக்கல்னா, இன்கம் டேக்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இது நாங்களாக கண்டுபிடிச்சோம், நாங்கள் வீட்டுக்கு ரைடு போகலைன்னா எங்களுக்கு இவர் இவ்வளோ பணம் வாங்கினது தெரியாது.
ஸோ அந்த பணம் பதுக்கப்பட்டிருக்கும்.
அவங்க உண்மைக்கு மாறா இவர் பணத்தை பதுக்கி இருக்கிறாரு, இவர் எங்களுக்கு சொல்லலை, இது கருப்பு பணம், அதனால தான் நாங்கள் ஃபைன் போடுறோன்றாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் அப்போ போடல இப்போ போடல, காலதாமதமோ இந்த ரிட் ஆஃப் சர்ச் ஆரி சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா, எனக்கு முன்னாடி கொடுத்துருக்க தரவுகள் அந்த இன்கம் டேக்ஸ் துறை அதிகாரி போட்ட ஆர்டரு சட்டப்படி செல்லுமா செல்லாதா, அவருக்கு முகாந்திரம் இருக்கா, அவருக்கு வந்து அதில் ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கான்றதான் அந்த கேஸு. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவருக்கு எல்லா அதிகாரமும் இருக்குது, அவரு கொடுத்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குது, உங்கள் மேலே தான் எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, நீங்கள் இது பண்ணது தான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு தான் தீர்ப்பு வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வருமானத்துறைக்கு சாதகமாக வந்திருக்கு. இன்னொன்றுங்க, இப்போ வருமானத்துறைன்னா அந்த துறையை எடுத்து அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக போகிறாங்களா? அந்த காசு யாருக்கு வரப்போகுது? அரசு கஜானாக்கு வரப்போகுது. மத்திய அரசுன்றது வேற ஏதோ கிடையாது இல்லையா? மத்திய அரசும் ஏதோ ஒரு மாநிலத்துக்கோ இல்லை ஏதோ ஒன்றுத்துக்கு செலவு பண்ணி தானே ஆகணும். அந்த பணத்தை யாரும் வாயில போட்டு சாப்பிட போகிறது இல்லை.
ஆனால் எந்த ஒரு விவகாரத்துக்குமே வந்து விஜய் வந்து பேச மாட்டேங்கிறான்னு ஒரு கருத்து இருக்குல்ல. அது அவருடைய சொந்த படம் ஜனநாயகன் ஆகட்டும், எந்த ஒரு விஷயமாகட்டும், ஏற்கனவே வந்து திருப்பரங்குன்றம் இஷ்யூவில் பேசலை, அந்த இஷ்யூவில் பேசலன்றாங்க. அவர் எப்போ தான் பேசுவார்?
இது வந்து ரொம்ப கடினமான கேள்வி கேட்குறீங்க நீங்கள். உங்களுக்கே தெரியும் அவர் பேச மாட்டார்.
ம் ஏன்னா வர்றவங்கெல்லாம் நாங்கள் யார்?
இப்போ அந்த காலத்தில் ஐயா
அவரோட வாய்ஸ் தானே. அவர் வாய்ஸை எப்போ கேட்குறது? உங்கள் வாய்ஸை கேட்டுருந்தா
இல்லை, அவரு காசு கொடுத்தா பாடுவார், பேசுவார், படத்தில் நடிப்பார். மேபி அரசியலுக்கும் யாருன்னா காசு கொடுத்தா அதெல்லாம் செய்வாரோ என்னமோ தெரியல.
நான் காசு வாங்கிட்டா பேசுவார். மக்களுக்காக வந்திருக்கிறாருங்க.
மக்களுக்காக வந்திருக்கிறத சொல்கிறாரு.
ஊழலற்ற ஆட்சியை கொடுக்கணுன்றாரு. இதுக்கு முன்னாடி இந்த அதிமுக அவர் கன்சிடர் பண்ணுறதில்ல.
இல்லை, அதை அந்த காரணத்தை அதான் ஒன் அண்ட் ஒன்லி டிஎம்கே.
ஒன் அண்ட் ஒன்லி டிஎம்கே தானா
அது அதிமுக கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சோன்னு தான் இப்போ தர்மடி அடிக்கிறாங்க.
வச்சு செய்கிறாங்க.
அதிமுகவில் கடம்பூர் ராஜு, திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் போன்றவர்கள், அதுக்கப்புறம் சி வி சண்முகம் எல்லாருமே ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க. இன்னும் மகளிர் அணி இறங்கலை ஆட்டத்தில்.
ம்
இறங்குனதுக்கப்புறம் இன்னும் விசேஷமாக இருக்கும். இவர் நடிகராக இருந்தப்போ என்னென்ன இனாமாக கேட்டு வாங்கினாரு, யார் யார்கிட்ட எப்படி வந்து நின்னார், இபிஎஸ் கிட்ட எதுக்கு மூணு மணி நேரம் நின்னார், மெர்சல் படத்துக்கு என்ன ஆச்சு, மாஸ்டர் படத்துக்கு என்ன சலுகை பண்ண கொடுத்தாங்க, அரசு எந்திரம் எப்படியெல்லாம் இவருக்கு உதவுச்சு அப்படின்றதெல்லாம் கேமராலாம் வச்சுருக்காங்க எல்லாம் செல்ஃபோனில் ஒன்று ஒன்றா எடுத்து தெரியும்.
இல்லை, மாஸ்டர் படத்துக்கு வந்து அந்த படத்தை ரிலீஸுக்காக போய் பேசின விஷயமெல்லாம் இருக்குல்ல.
ஆமாம், அதுதான் சொல்கிறாங்க. அதாவது இப்போது நீங்கள் எல்லாம் என்ன நினைக்கிறீங்க, இவர் அம்மையார் ஜெயலலிதா கிட்ட தான் போய் இப்படி நின்று பேசினாரு கொண்டாருன்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. அப்படிலாம் கிடையாது. என் வீட்டுக்கே வந்து வெயிட் பண்ணாரு அப்படின்னு கடம்பூர் ராஜு சொல்கிறாரு.
ம்
அப்போ இவங்க மறுக்கணும் இல்லையா? இப்போ இதை வந்து ஆதவர்ஜனோ இல்லை வந்து புசி ஆனந்தோ மறுக்க முடியாது. ஆனால் போய் நின்னது விஜய், சொல்றது முன்னாள் அமைச்சர், இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்.
இப்போ நீங்கள் சொல்கிறது படி பார்த்தா டைம் டு லீடு வந்து இப்போ யாருக்கு? இப்போ எடப்பாடி அவர்களுக்கா விஜய்க்கா?
டைம் டு லீடு விஜய் சொல்லலாம், ஆனால் அந்த படம் வராது.
ஆ ஆ ஆ
ஏன்னா முன்னாடியே வரல. டைம் டு லீடுனா என்ன அர்த்தம்? நான் அரசியலுக்கு வரேன்னாங்க, அது அம்மையாருக்கு பிடிக்கல.
ம்
நாங்கள்லாம் இருக்கும்போது நீ எப்படிப்பா வருவ, போய் ஓரமாக இருப்பான்னு சொல்லி படத்தையே நிப்பாட்டாங்க. அப்போ எல்லாரும்
அதாவது விஜய்க்கு அப்போ டைம் சரியில்லை, இப்போ டைம் நல்லா இருக்குல்ல.
எப்பயுமே டைம் சரியில்லை, உழைக்கணும்.
ம்
உழைச்சாதான் டைம் சரி. இப்போ நீங்கள் எதை வச்சு டைம் சரி நல்லா இருக்குன்னு பார்ப்போம். படம் வரல, சின்னம் சரியில்லை,
ஏங்க சரி அது வேணாங்க, கூட்டம் தானா வருதுல்ல, அதை பார்த்தா நீங்க பயப்படுறீங்க.
கூட்டம் தானாக வருதுங்க, அதை பார்த்து பயப்படுறாங்க.
ம்
ஆனால் இந்த கூட்டத்தினால எவ்வளோ ஏழ்ரை வருது பின்னாடி, அதை பார்த்து கூட ஜனங்க பயப்படுவாங்கல்ல. அரசியல்வாதி பயப்படுறதா நீங்கள் சொல்கிறீங்க, ஐயோ ஐயோ இவ்வளோ கூட்டமா அப்படின்னு அந்த ஒரு பயம் வரும் இல்லையா?
திராவிட கட்சிகள் அலறுகின்றன அப்படிதானே தமிழ்லைன் போடுறாங்க.
அப்போ தானே நாலு பேர் பார்ப்பாங்க, அலறாங்க, மிரட்டினாரு, சீறி பாய்ந்த விஜய்காரு.
ம் சரி, விஜய் மாதிரியே காப்பி அடிக்கிறாங்கன்றாங்க, விஜய் மாதிரியே செல்ஃபி எடுக்கிறாங்க, விஜய் மாதிரியே ராம்பாக் போறாரு சிஎம், அதெல்லாம் போட்டு கலாய்க்கிறாங்களா? அதை எப்படி பார்க்குறீங்க?
இது கொஞ்சம் தவிர்த்து இருக்கலாம். ஏன்னா ஒரு ஸ்குரில் should not, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, shark should not practice the tactics of a squirrel சொல்லுவாங்க.
யா
அப்போ வந்து இவர் ஸ்குரில், ஷார்க்கு வந்து திமுகன்னு வச்சு, இது வந்து பழமொழி. நான் வந்து புதுசாக எனக்குன்னு தேடிலாம் எதுவும் சொல்லலை. ஏன்னா நாம் தமிழர் கட்சி ஸ்குரில்ன்ட்டாருன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க.
ம், ம்.
அப்படி கிடையாது.
ஆ.
Shark should not practice the tactics of a ஸ்குரில்னுவாங்க.
ம்.
ஏன்னா ஸ்குரில் சின்னது, மரம் மரமாக தாவிட்டு போயிடும். ஷார்க்கு கடலில் நீந்துருது.
ம்.
இங்கே என்ன பண்ணிட்டாங்க, இந்த பிஆர் ஏஜென்சி, இந்த இந்த ஸ்ட்ராட்டஜி கம்பெனிலாம் இருப்பாங்கல்ல, அவங்க என்ன பண்ணாங்க, நீங்களும் துண்டு போடுங்க, நீங்களும் ரேம்ப் நடந்து போடுங்க, ஏதோ சொல்லிட்டாங்க. அது தேவையில்லை. திராவிட கட்சிகளுக்கு அதை ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அது பண்ணது இப்போ அவர்களுக்கு வந்து ஒரு ஒரு வாய்ப்பாக போச்சு. அதை வந்து பேசுகிறாங்க. ஒரு ரெண்டு நாள் வீடியோ பேசிட்டு போயிடுவாங்க. அதை தாண்டி அதில் ஒன்றும் அரசியல் சித்தாந்தம். ஏன் இப்போ நீங்கள் ஒன்றி தான் கூலிங் கிளாஸ் போட்டு துண்டை போட்டுக்கின்னு அப்படியே ரன்னிங்லாம் போகணுமா?
ம்.
அவருக்கும் ஏதோ ஆசை, அவரும் பழைய நடிகர் தானே. நீங்கள் கொள்கை ரீதியாகவோ இல்லை அரசியல் ரீதியாக அவர் எதிர்க்க முடியாது. அதனால இதை வச்சு மீம்ஸ் போட்டு ஓட்டிக்கணும், டைம் பாஸ் பண்ணணும்.
மீம்ஸ் போட்டு டைம் பாஸ் பண்ணலாம். இப்போ அதே நேரத்தில் விஜய்க்கு இருக்கிற அந்த ஜென்சி ஓட்ஸை பார்த்து தானே எல்லாருமே பயப்படுறாங்க. மீண்டும் மீண்டும் வைக்கிற கேள்வி அதுதானே.
அதுங்க விஜய் அவர்களை பார்த்து மற்ற அரசியல் கட்சிகளுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும், அது ஓகே, என்னால் புரிஞ்சிக்க முடியுது. பட் விஜய் ரசிகர்கள் பார்த்து விஜயே பயப்படுற ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் அதை விஜய் உணர மறுக்கிறார். என்ன காரணம்னா, அவங்க பேச்சு அவங்களே கேட்க மாட்டாங்க. விஜய் எப்படி அவர் பேச்சு அவரே கேட்க மாட்டாரோ அது மாதிரி அவங்க ரசிகர்களும் அப்படி தான் இருக்கிறாங்க.
ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டானே.
ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டு அவ்வளோதான். நான் அப்படி தான் ரோட்டில் இப்படி தான் திப்பி திப்பி திப்பின்னு ஓடுவேன், விசில் ஊதினா அவங்க அப்படி தான் திப்பி திப்பின்னு ரோட்டில் ஓடுவாங்க. அந்த மாதிரி ஒரு மனநிலையில் இருக்கிறாங்க. ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, விஜய் அவர்களால் வந்து இள சமுதாயத்தில் இருக்கிறவங்க வந்து நிறைய பேர் இப்போ அரசியல் பேசுகிறாங்க. அது ஒரு நல்ல விஷயம். பட்டு அரசியல் படுத்தப்படுறதோ இல்லை அரசியல் மயம் என்பது அவருக்கு
ஆ, அதுதான் கேட்குறேன். அது ஒரு கேள்விக்குறியா இருக்குல்ல.
அது கேள்விக்குறி, ஆச்சரியக்குறி, அட்டாக்குறி. அது ஐயா டி ராஜேந்தர் கிட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவார்.
அதாவது அவங்க சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா, பி ஃப்ராங்காக பேச போனால், இப்போ நம்ம வந்து நீங்கள் இதில் இருந்த பேர் என்ன, சிந்தாரிப்பேட்டிலேருந்து எப்படி பஸ்ஸு நாலு பஸ்ஸு பிடிச்சி வந்தீங்களா, இல்லை நாலு லாரி பிடிச்சி வந்தீங்களா, இல்லை பைப்பில் குழந்தா தண்ணி வரல. திராவிட கட்சிகள் திமுகவாக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் எல்லா விஷயங்களும் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவர் வந்து என்ன பண்ண போறாருன்னு தெளிவாக சொல்ல மாட்டேங்கிறாருல.
அவருக்கு இருந்தால் சொல்லுவார்.
சீமான் கூட சொல்றாரு எல்லாரையும் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்க வைப்பேன்னு சொல்றாரு. இவர் ஏதாவது ஒன்று சொல்லலாம்ல, இலவசங்கள் கொடுக்க மாட்டேன்றாரு, இப்போ படிக்க வச்சிருக்கிறாரு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சூர்யாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா எத்தனை டாக்டர்ஸை உருவாக்கியிருக்காங்க, அது கண் கூட தெரியுதுல்ல.
இப்போது என்னை வந்து நீங்கள் கூப்பிட்டு திடீர்னு what is the process for creating petroleum ப்ராடக்ட்னு கேட்டிங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், திரு திருன்னு முழிப்பேன். ஏன்னா எனக்கு தெரியாது.
தெரியாத தெரியாத சொன்னோம்.
அது மாதிரி தான் அவருக்கும் நம்ம அந்த வாய்ப்பு கொடுக்கணும்ல. அவர் வண்டி நான் பிறந்ததுலேருந்தே அரசியல் படிச்சுக்கிட்டு அரிஸ்டாட்டலையும் அதுக்கப்புறம் கர்ம வீரர் காமராஜையும் ஃபுல்லாக படிச்சுட்டா வந்திருக்கிறாரு. அவரும் ஒரு டிப்ளமேட்டிக்காக தெரிஞ்ச மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதனால் அந்த காலம் கொடுக்கணும். நம்ம வந்து நம்ம கேட்போம், ஏன் ஒரு பத்திரிகையாளர் சந்திக்கிறது இல்லை அது இதுன்னு. சந்திச்சா என்னென்ன பிரச்சனை வருன்றது அவருக்கு தான் தெரியும். மேபி அவருக்கு தொடர்ந்து வந்துங்க கிராமங்களில் இப்போ நடக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, அவருக்கு இறங்கு முகம் ஆரி ஆரம்பித்திருக்கு.
ம்
அந்த அந்த பேச்சு, அந்த வசீகரம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து இப்போ பேசுபொருள் குறைந்து இருக்கிற மாதிரி தகவல் வருது.
ம் இப்போ உலக தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக இப்போ நம்மளும் பத்திரிகை துறையில் யாரையாவது ஒருத்தர் பேட்டி எடுத்துகிட்டு வரணும், எக்ஸ்க்ளூசிவ் சொல்லணும், ஒன்று ஆடியோ ரெக்கார்டிங் இருக்கணும், இல்லை வீடியோ. இது சொன்னதா சொன்னார், எனக்கு ரோல் மாடல்னு யாரெல்லாம் சொன்னாரோ அவங்களெல்லாம் ஊழல்வாதியே சொல்கிறாரு. இப்போ கலைஞர் எனக்கு ரோல் மாடல்ன்றாரு, ஜெயலலிதா ரோல் மாடல்ன்றாரு. அப்புறம் முக்கியமாக ஒரு சர்வே போட்டு இது இவங்க பண்ணது இந்தியா டுடே பண்ணதுன்னு சொல்ல, இந்தியா டுடே வந்து அவங்க சொன்னது தான் போட்டோன்னு சொல்ல, இது என்ன மாதிரியான விஷயங்களை சொல்ல வராங்க மக்களுக்கு?
அதுங்க முதல்ல வந்து ஒரு ஒளிவு மறை இல்லாமல் வெளிப்படைத்தன்மை தேவை. தவெக ஃபர்ஸ்ட்ல இருந்தே அந்த வெளிப்படைத்தன்மை என்பது குறைவாக இருக்கிறது. உதாரணத்துக்கு என்னென்னா, இப்போது தேர்தல் நேரத்தில் எந்தெந்த தலைவர் எந்தெந்த ஊருக்கு போகிறாங்க, என்ன பிரச்சாரம் பண்ணுறாங்கன்னெலாம் சொல்லுவாங்க கட்சிக்காரங்களுக்கு. தவெகவை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பத்து நாள் கழிச்சு, எட்டு நாள் கழிச்சு கண்டிஷன் கேட்டிருக்கோம், நிறைய கொடுத்துட்டாங்க. யாரும் புதுசாக தாவேக்கான்னு ஒரு ரூல்ஸ் போட முடியாது. இப்போ ஒரு கலெக்டரு விஜய் அவர்கள் கூட்டம் வருதுன்னா சீமானுக்கு என்ன ரூல்ஸ் வைக்கிறாங்களோ அதே ரூல்ஸ் தான் வைக்க முடியும். எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன ரூல்ஸோ அதே தான் வந்து ஸ்டாலினுக்கு வைக்க முடியும். மேபி ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து முன்கூட்டியே வந்து பர்மிஷன் கேட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி கொடுப்பாங்க, ஏன்னா ஆட்சியில் இருக்கிறதால. பட் கொடுக்கவே முடியாது அப்படின்னு நம்ம நிராகரிக்க முடியாது. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, காவல்துறை எங்களுக்கு கொடுக்கறதே கிடையாது அப்படின்னு ஒரு உண்மைக்கு மாறாக ஒரு சொல்கிறாங்க. காவல்துறை என்ன சொல்கிறாங்க, கூட்டத்தை நிறைய சேர்க்கக்கூடாது, வரவங்களுக்கு தண்ணி கொடுக்கணும், சேரை போடணும், மரியாதையாக நடத்தணும்.
இது வந்து போலீஸ் சொன்னால் தான் செய்வீங்களா?
இல்லை,
இல்லை நான் கேட்குறேன், ஒரு காமன் மேனுக்கு இருக்கிற ஒரு ஒரு கூட்டம் கூட்டுறீங்க, ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறீங்க, தண்ணி வைக்கணும், பேசிக் நீட்ஸ் இல்லையா, தண்ணியை தூக்கி போடுறீங்க. ஆக்சுவலாக நம்ம மறுபடியும் ஞாபகப்படுத்தணும், நம்ம தான் ஃபஸ்ட்டு பிரேக் பண்ணோம். ஒரு அந்த லே அந்த குழந்தைய காணா போன லேடி வந்து இது டயருக்கு அடியில் படுத்து நான் போக மாட்டேன்ருக்கேன், அவங்கள தூக்கி போட்டு நண்பா நண்பீஸ் குழந்தைய கண்டுபிடிச்சி கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு இவர் கிளம்பிட்டாரு. பாட்டு பாடினார், பத்து ரூபா பாட்டு. அப்புறம் இப்போ நேற்று ஆதவ் அர்ஜுனா இன்னொன்று முக்கியமாக ஒன்று சொல்கிறாரு, ஏழே முக்கால் வரைக்கும் அவர் கரூர் எஸ்பி கிட்ட பேசிகிட்டு இருந்தாராம் ஜோஸ் சங்கையாட்ட, அவருக்கு இது தெரியவே தெரியாதுன்னு புதுசாக ஒரு கதை சொல்கிறாரு. எல்லாரும் ஓடி போன விஷயத்த மறந்துட்டாங்கல்ல, முக்கால் மணி நேரத்தில் மறைஞ்சாங்கல்ல. நீங்கள் வேற அங்கே இருந்தீங்க, ஒருத்தர் கூட இல்லைல்ல அங்கே. டிவிக்கே
டிவிகே வந்து மருத்துவமனைக்கு யாருமே வரல, பாதிப்புக்குள்ளான இடத்துக்கு ஒருத்தரும் வரல, காவல்துறை அங்கே இல்லை, காவல்துறை எதுவும் செய்யலைன்றதெல்லாம் அபாண்டமான பொய். நான் வந்து காவல்துறையை தலையில் தூக்கி வச்சு பேசக்கூடிய பத்திரிகையாளரும் வழக்கறிஞரோ கிடையாது.
தப்பு செஞ்சால் தப்பு.
ஆனால் கரூர் விஷயத்தில் காவல்துறை கண்டி வேலையை செய்யலை, ஆம்புலன்ஸ்லாம் அங்கே உடனே வந்து இல்லைன்னா கண்டிப்பாக இன்னும் ஒரு எழுபது எண்பது பேர் செத்துருப்பாங்க. மிகப்பெரிய, அதாவது ஆல்ரெடி அசிங்கம் தான் அது நமக்கு. கரூர் சம்பவம் ஒரு கருப்பு சம்பவம். ஒருவேளை நூறுக்கு மேலெல்லாம் இறந்து போயிருந்தா மற்றவர்கள் நம்மளை பற்றி என்ன நினச்சிருப்பாங்க, இந்த சமுதாயத்தை பற்றி என்ன நினைப்பாங்க, ஒரு நடிகனை பார்க்க போய் இப்படியாடா சாவிங்கன்னு சொல்லிட்டு வருங்காலம் வந்து பழித்து போயிருக்கும். அதாவது தமிழர்களுக்குன்னு வந்து ஒரு தன்மானம் எப்பயுமே உண்டுங்க. அதாவது நடிகர் வந்து நடிகர் பின்னாடி போனாலும் கொண்டாலும் சாவுற அளவுக்கு போய் நிற்கிறதுன்றது இதுவரை நடந்ததில்லை. அப்போது காவல்துறை வந்து எதுவும் செய்யலை, காவல்துறைக்கு நன்றி சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு கொஞ்ச நேரம் கழித்து ஒரு மணி நேரம் கழித்து மாற்றி பேசுகிறீங்க, ஊருக்கு போனோன்னு மூணு நாள் கழித்து மாற்றி பேசுகிறீங்க அப்படின்னு. நான் ஏன்னா நான் காவல்துறையில் அங்கே நிறைய பேர் வந்து, அதுவும் குறிப்பாக பெண் காவலர்கள் மதியம் சாப்பிடாம மயக்கடிச்சு விழுந்ததெல்லாம் பார்த்தேன் நான். நானே ஒரு ஒரு காவலருக்கு வந்து தண்ணி வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். நான் ஒரு வீட்டில் சொம்புல, அதை வேல்சாமி பொறுத்த பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் இருக்கும். அது உள்ள அந்த சந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டர் நூற்றி ஐம்பது மீட்டர் இருக்கும். ஓடு வீடுகள்லாம் நிறைய இருக்குது, திண்ணைகள்லாம் இருந்த வீடுகள்லாம் இருக்குது. நான் இப்போ இது இந்த அளவுக்கு சொல்கிறேன்னா என்ன அர்த்தம்னா, அங்கே போய் அதை பார்த்ததுனால சொல்கிறேன். அப்போ நம்மளே வந்து வாங்கி தண்ணியெல்லாம் கொடுத்தோம்.
கள நிலவரத்தை நேர்ல பார்த்துட்டு வந்திருக்கீங்க.
அதாவது விஜய் அவர்கள் விஜய் அவர்கள் வருவதற்கு முன்னாடியே இதுதான் நிலைமை. ஏன்னா ஒரு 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 உடம்புக்குன்னு வந்து ஒரு நேரம் இருக்குது. ஒரு உடம்பு, இப்போ நீங்கள் யாராக வேணா இருங்க, ஜிம்முக்கு போங்க, இல்லை வயசானவங்களா இருங்க, ஒரு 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 ஒருத்தர் வந்துங்க ஒரு நாலு மணி நேரம் நிற்க முடியும், அஞ்சு மணி நேரம் நிற்க முடியும் அதிகபட்சம்.
அது கூட்டத்துக்கு நடுவுல
கூட்டத்துக்கு நடுவில், அதுவும் கூட்டத்துக்கு நடுவில் அந்த காற்று இல்லாதப்போ என்னென்னா ஆக்சிஜன் ட்ராப் ஆகும். நெருக்கடி பண்ணும்போது உங்களுக்கு பத்து நிமிஷம் கூட வந்து ஒரு ஒரு அரை மணி நேரம் ஆகும். வந்து உடம்பு ஃபுல்லாக வேர்வை வரும். வேர்க்கும் போது உங்கள் பாடி டீஹைட்ரேட் ஆகும். டீஹைட்ரேட் ஆகும்போது எனர்ஜி லாஸ் ஆகும். அப்போ வந்து உங்களோட ஃபங்க்ஷன்ஸ், பாடியோட ஃபங்க்ஷன்ஸ், கிட்னி, லிவரு, மூச்சு விடுறது எல்லாமே வந்து ஸ்ட்ரெஸ்ஸில் போகும். ஸோ அடிப்படையாக ஒரு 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 மனுஷனை மாடு மாதிரி நடத்திட்டு அதுக்கப்புறமா முட்டு கொடுத்து விளக்கம் கொடுத்துட்டு நான் ஏழே முக்காவுக்கு வந்தேன், எட்டே காலுக்கு வந்தேன். ஸோ அது ஃபஸ்ட்டு தப்பு. ரெண்டாவது தப்பு மனிதாபிமானமே இல்லாமல் ஓடுனது. மூணாவது தப்பு இன்னும் திருந்தாமல் அதை நியாயப்படுத்தி பேசுறது. காவல்துறை எதில் எதிர்க்கணுமோ அதில் எதிருங்க, எல்லாத்துலேயும் எதிர்க்கக்கூடாது.
சிபிஐ நீங்க தானே கேட்டீங்க?
நீங்கள் தான் கேட்டீங்க, அன்றைக்கே நம்ம சொன்னோம் இது தப்பான மூவுன்னு. அன்றைக்கும் ஜனநாயகன் படத்துக்கு அப்பீல் போனப்போ கோர்ட்டில் நான் சொன்னேன், கோர்ட்டுக்கு போனால் இது கதை ஆகிறதில்ல, இது உடனே நடக்காது. இப்போ ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன், கலைஞர் அவர்களுக்கு இடம் கொடுக்கல புதைப்பதற்கு. அதிமுக கிட்ட போய் கேட்குறாங்க. அதிமுக என்ன முடிவு எடுக்கிறாங்க? எடப்பாடி பழனிசாமி உங்களுக்கும் எங்களுக்கும் ஆகாது, நான் இப்போ மனிதாபிமான அடிப்படையில் நான் கொடுத்தேன்னா நாளைக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, என்ன எதனா கேட்பாங்க, எனக்கு வந்து அரசியல் பண்ண முடியாது, இமேஜ் ஆகும்.
வேற மாதிரியான இமேஜ் ம்
நான் வந்து திமுகவை இருந்தாலும் மறைந்தாலும் நான் எதிர்ப்பேன், நான் அண்ணா திமுக அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டு என்ன சொல்றாங்க, நீங்க கோர்ட்ல போய் வாங்கிக்கோங்க, நாங்கள் கோர்ட்ல அப்ஜெக்ட் பண்ண மாட்டோம், கோர்ட்டு மூலயமா வாங்கி உங்கள் உங்களுக்கும் வெற்றி எங்களுக்கும் கொள்கை ரீதியாக வெற்றி, அப்போ நாங்கள் எதிர்க்கலை அப்படின்றாங்க.
அந்த ஸ்டாண்ட்ல ரெடியா இருக்கேன். அது டீசெண்டான மூவ். அது
உடனே கோர்ட்டுக்கு போகிறாங்க, கோர்ட்டில் கொடுத்துட்றாங்க. பார்க்கும்போது என்ன ஆகுது, கலைஞர் கடைசி நேரம் வரலும் போராடி அவருக்குன்னு உண்டான இடத்த அறிஞர் அண்ணா பக்கத்தில் பெற்றாரு. அதிமுகவை பொறுத்தவரையிலும் இப்போ கலைஞர் அம்மாவுக்கு ஆகாது, நாங்கள் கொடுக்க மாட்டோம், எங்கள் ஆட்சியில் அந்த தப்பை இபிஎஸ் பண்ண மாட்டார் அப்படின்றது அதிமுக கட்சிக்காரங்களோட ஸ்டாண்டு. ஸோ இவங்களுக்கும் பூர்த்தி ஆகிவிட்டது, அவங்களுக்கும் பூர்த்தி. ஆனால் இப்போ இவர் விஜய் கேஸ்க்கு வருவோம். ஜனநாயகம் படம் வரணும், நான் வாங்குவேன்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போனீங்க. அப்புறம் இப்போ எதுக்கு you turn போட்டு கோர்ட்லேயே போட்டு வாங்கி படத்தை ரிலீஸ் பண்ண வேண்டியது, இப்போ எதுக்கு ரிவ்யூ கமிட்டி போகிறீங்க? ஆனால் நான் இதை சொல்லியிருக்கிறேன் ஒரு பத்து நாள் முன்னாடி, ரிவ்யூ கமிட்டிக்கு போனால் அதுதான் புத்திசாலித்தனமான டிசிஷன். ஏன்னா ப்ரொடியூசரை பார்க்கணும், நான் எவ்வளோ பெரிய ஆள், நான் மாசு தெரியுமா அப்படின்றதுல அந்த படத்துக்கு கேமரா பிடிச்சவங்க, லைட் மேன்ல தான் அந்த படத்தில் ஆர்ட் டைரக்டராக வேலை எல்லாருமே வந்து அந்த படம் ரிலீஸ் ஆகணும், நம்ம பேரை பார்க்கணும், உழைப்பு இருக்குது, இந்த படத்தை வச்சு அவங்களுக்கு அடுத்த வாய்ப்பு இருக்கும், எவ்வளோ கனவுகள் இருக்கும்.
டெக்னீஷியன்ஸு உழைப்பு.
அவ்வளோ பேரோட கனவுகளையும் வந்து விஜய் அவர்களோட அடுத்தனால டிலே ஆகி போகுது. என்ன அடம் அப்படின்னா, நான் நான் யார், நான் நான் எவ்வளோ பெரிய ஸ்டார்.
அது ஏன் பிஜேபிக்கு மட்டும் சார்னு வீடியோ போடலை?
இல்லை சாருன்னு வேறு விட அவங்க சாரை வந்து வீடியோ போட்ட சாரை தூக்கின்னு போய் பத்திரமா அவங்க வாங்க சார் ப்ளீஸ்ன்னு கூட்டின்னு போயிட்டாங்கன்னா அது கஷ்டங்க.
ம்.
அதாவதுங்க விஜய் வந்து சும்மா இங்கே வந்து லோக்கல் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு ஏமாற்றிக்கிட்டு இருக்காரு. அண்ணா திமுக அதில் இல்லை, திமுகவை எதிர்க்கிறோம் வீழ்த்துறோன்ற. பாஜகவை பற்றி இந்த சிபிஐ கேஸ் முடிகிற வரலாம் அவர் எதுவும் பேச மாட்டார். பேசணும்னா இப்போ பேசணும், இதுக்கப்புறம் பேசுகிறாருன்னா அவர் ஜனங்க ஏற்றுக்க மாட்டார்.
ஓகே, விஜய் எப்போ பேசுவார்னு காலம்தான் முடிவு செய்யும். உங்களோட அழகான ஆழ்மையான கருத்தை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காலையில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.